அஸ்லாம் வலைக்கம் இன்றைக்கி பெரும்பாலான பள்ளிகளில் வந்து ஹிந்தி மாம்களை தான் வச்சு துளுவைக்க வைக்கிறாங்க ஆனால் அவங்களுடைய நடவடிக்கை எல்லாம் பார்த்தா சில ஹிந்தி மாமும் இப்போ ஊருக்கு போயிட்டு மார்க்கத்துக்கு முறைனா திருமணம் பண்ணுறது இப்போ நம்ம எது எதுலாம் கூடான்னு சொன்னோமோ அந்த அள்ளி ஊத்தும் வைணவமாக ஓதுறது ஆடம்பர திருமணம் ஊர்வலமாக போகிறது இன்னும் சில மாம்களை வந்து தரகாவுக்கு போகக்கூடிய நிலைமையில ஏற்படுது இப்போ அவங்கள வச்சு நம்ம துளுவைக்கிறோம் இப்போ அவங்கள பின்பற்றி துள்ளலாமா அதற்கான விளக்கு அதாவது எல்லா இடங்கள்லேயும் வட மாநிலங்களைச் சார்ந்த ஹிந்தி மொழி பேசக்கூடிய ஆட்களை இமாமாக வைக்கிறோம் அப்படி இமாமாக நியமிக்கப்பட்ட அவர்களில் சில பேர் விதத்தான காரியங்கள் ஆடம்பர திருமணங்கள் மார்க்கத்துக்கு விரோதமான காரியத்திலெல்லாம் ஈடுபடவும் செய்கிறாங்க சில ஆட்கள் இணை என்ற அந்த பாவத்தையும் செய்கிறாங்க அப்போ அந்த மாதிரி ஆட்களை நாம் நிர்வாகத்தில் இமாமாக நியமித்தால் அவருக்கு பின்னால் நின்று தொழலாமா அப்படிங்கறதான் கேள்வி இந்த கேள்விக்கு முதலாக ஒரு செய்தியை நான் பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன் முதல் விஷயம் என்னன்னு கேட்டா நம்முடைய மறுக்கசுகளையும் இதை போன்றே வட மாநிலத்தை சார்ந்த சில இமாம்களை நியமிக்கிறோம் எப்படி நியமிக்கிறோம் முதல்ல அவங்கள்ட்ட கொள்கை ரீதியாக ஒரு இன்டர்வியூ வைக்கிறோம் சும்மா எடுத்த எடுப்புலேயே இமாமத்து கிடைச்சிட்டாரு நமக்கு ரொம்ப வசதியாகி போச்சு உடனே சேர்த்துக்கிடுங்க இப்படின்னு மாநில தலைமையில் இருந்து உங்களுக்கு யாருக்கும் ரெக்கமெண்டேஷனே வராது அதுக்குன்னு ஒரு மாநில செயலாளர் இருக்கிறாரு அவர் இது போன்ற இமாம் பணிக்கு வரக்கூடியவர்களை முதல்ல நேர்முக காணல் இன்டர்வியூ எடுப்பார் அந்த இன்டர்வியூவில் நிறைய கேள்விகளை முதல்ல அவர்கிட்ட கேட்பார் மௌலூதுனா என்ன தர்கானா என்ன தர்கா எல்லாம் கூடுமா இதை மாதிரி நம்முடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய நிறைய காரியங்கள் அல்லது சிறுக்கான காரியங்கள் எல்லாத்தையும் முதல்ல கேள்வியாக அவர்கிட்ட அப்ப அவங்க வந்து திருப்தியான பதில் மார்க்க நெறிகளுக்கு உட்பட்ட பதிலை சொல்லி ஆமா இதெல்லாம் சிறுக்கு தாயத்து போட்டா சிரக்குதான் சூனியத்தை அல்லது இது இதெல்லாம் விதாத்துதான் அப்படிங்கக்கூடிய பதிலை சரியான பதிலை அவங்க சொன்னாதான் அந்த இன்டர்வியூல அவருக்கு பாஸ் ஆனா தான் நம்ம அவங்கள இமாமாவே நியமனம் பண்ணுவோம் ரெக்கமெண்ட் பண்ணுவோம் இதுதான் நம்ம ஜமாத்துடைய நிலை மற்றவர்கள் எப்படி நியமிக்கிறாங்க நம்மளுக்கு தெரியாது நம்முடைய ஜமாத்துடைய நிலை என்னன்னா எவர் இவர்கள் வருகிறார்களோ அவர்களை முறையாக இன்டர்வியூ எடுத்து முறையாக கேள்விகளை கேட்டு அவங்க கொள்கை சித்தாந்தங்கள் எல்லாம் கரெக்டாக இருந்தால் தான் நீங்கள் இமாமா பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லுவோம் சில பேர் என்ன செய்வாங்க இந்த மாதிரி இன்டர்வியூல இல்லை தாயத்தெல்லாம் கெட்டலாம் தருகாக்கெல்லாம் போகலாம் சந்தன குண்ணா எடுக்கலாம் அப்படின்னு அதை மாதிரி சிறுக்கை ஆதரிக்கக்கூடிய விதமாக பதில் சொல்லியாச்சுன்னா இல்லைங்க நீங்க வேற மர்க்கசுகளை அல்லது வேற இடங்களை பார்த்துக்கிடுங்க நாங்க சேர்க்க மாட்டோம் என்று அங்கேயே ரிஜெக்ட் பண்ணிடு இதுதான் நம்முடைய ஜமாத்தினுடைய நிலை இப்பொழுதும் அது மாதிரிதான் செஞ்சுட்டு இருக்கோம் ஒரு சமயம் சில பேர் நம்ம இன்டர்வியூ எடுக்கும் போது எல்லாம் கரெக்டா சொல்லிட்டு நம்முடைய கண்ணுக்கு அப்பாற்பட்டு நமக்கு தெரியாம அவங்க செய்தார்கள் என்றால் நாம குற்றவாளி கிடையாது நம்ம கண்ணுக்கு முன்னால நடந்தாதான் அல்லது நம்முடைய கவனத்திற்கு வந்தாத்தான் இவரை இணை வைக்கிறார் என்று ஆதாரத்தோடு நம்ம கவனத்துக்கு வருது அவரை நீக்கி விட்டுருவோம் வைக்கலாம் மாட்டோம் சிறுக்கை அவர் ஆதரிக்கிறார் அவரை பணியில இருந்து எடுத்து விட்டுருவோம் அல்லது நம்முடைய நம்மளே பார்க்கிறோம் அவர் தாயத்து கட்டி விடுறாரு அல்லது தர்காவை ஆதரிச்சு பேசுறாரு அப்படின்னு சொன்னா அப்பவும் எடுத்து விட்டுருவோம் அப்ப நம்முடைய கவனத்திற்கோ நம்முடைய கண்ணு முன்னாலேயோ அவர் தீமை செய்கிறார் சிரிக்க வைக்கிறார் என்றால் அப்ப நம்ம வேலைக்கெல்லாம் வைக்கிறது இல்லை பணி இமாபத்து பணியெல்லாம் கொடுக்கறதில்ல அப்பவும் நீக்கி விட்டுருவோம் இன்டர்வியூ தான் சேர்க்கிறோம் ஒரு சமயம் நமக்கு இன்டர்வியூ எடுத்து சேர்த்ததற்கு பின்னால இப்படிப்பட்ட ஒரு செயலை செய்வார் என்றால் அப்பவும் நீக்கி விட்டுருவோம் இது எல்லாம் தாண்டி நம்ம கவனத்துக்கும் வரல நம்ம பார்வையும் இல்லை நமக்கு தெரியாமலேயே அவர் இணை வைக்கிறார் என்றால் அதுக்கு நம்ம குற்றவாளி ஆக முடியுமா யாருமே பொறுப்பாக முடியும் நமக்கு தெரிஞ்சாத்தானே நம்ம குற்றவாளி நமக்கு தெரியவில்லை என்றால் நம்ம கவனத்துக்கே வரவில்லை என்றால் நம்ம குற்றவாளியாக ஆக முடியாது முதல்ல தெரிஞ்சுக்கிடுங்க அவங்க கலந்து அல்லது செய்கிறார்கள் அப்படின்னு சொன்னால் அதற்காக வேண்டி ஒரு இமாமை பின்பற்றக்கூடாது என்று இஸ்லாம் சொல்லல எந்த இமாமை பின்பற்றக்கூடாது இணை வைக்கக்கூடிய இமாமைத்தான் பின்பற்ற முடியாது இணை அல்லாத ஒரு சின்ன சின்ன தவறுகளை செய்கிறார் என்றால் அவரை பின்பற்றி தொழக்கூடாது என்று இஸ்லாம் எங்கேயும் சொல்லலை ஆனாலும் கூட நம்ம இமாமத்து பணியில் இருக்கக்கூடிய ஒரு ஆளை இப்படி எல்லாம் ஆடம்புற திருமணத்தில் விதத்தை செய்யக்கூடிய ஒன்றை நீங்கள் செய்யாதீங்க என்று கூடுதல் வலியுறுத்துவோம் அதையும் தாண்டி அவங்க செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்கன்னா அவங்கள கண்டித்து நீக்கவும் செஞ்சுருக்கிறோம் வேண்டாம் இந்த மாதிரி ஒரு விதத்தை நீங்கள் செய்றீங்க அப்படின்னா அதை ஒரு முன்மாதிரியாக நீங்கள் காட்டி உங்களை நாலு பேர் ஃபாலோ பண்ணக்கூடிய நிலை வந்துடும் நீங்க ஆடம்பர திருமணத்தில் கலந்து கொள்வீங்க விதாத்தான காரியத்தை செய்வீங்க அப்படின்னா அந்த விதத்தை நாலு பேருக்கு சொல்லக்கூடிய நிலையில நீங்க வந்துட்டீங்க அப்போ நீங்க செஞ்ச மாதிரி அவங்களும் விதாத்திக்கு நீங்க ஒரு காரணமா ஆகிறீங்க எங்க மறுக்க அதுக்கு பயன்படுத்த வேண்டாம் அப்படிங்கிற அடிப்படையில நீங்க வேணாம் படையில இருந்து நின்றுக்கிடுங்க அப்படின்னு சில பேருக்கு சொல்லியிருக்கோம் அதே நேரத்தில் விதாத்துவாதிகளுக்கு பின்னால் நின்று தொழக்கூடாது என்று நம்ம சொல்லல இணை என்று அந்த பாவத்தை செய்தால் மட்டும்தான் தொழக்கூடாது என்று நாம சொல்றோம் சகோதரர் கேட்ட கேள்விக்கு இது ஒரு சுருக்கமான பதில் அல்லாஹா